அன்பு சொந்தமான மிதுன ராசிக்கு சதா நேரமும் ஒரு யோசனை. என்னத்தான் அப்படி யோசிப்பீங்களோ தெரியலீங்க. ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிச்சா அதுல வந்து ஆதி முதல் அந்தம் வரைக்கும் அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டீங்க. ரா பகலா திட்டம் தீட்டக்கூடியவங்க. என்னதான் உங்களுக்கு அதிபதி புதன் பகவான் இருந்தாலும் உங்களை புத்தி இப்படியாங்க ஷார்ப்பா வச்சுக்கிறது. சமயோகத்து புத்திலாம் இவங்களை வந்து அடிச்சுக்க ஆளே கிடையாது. மிதுனம் அதான் ரட்டை, இவங்களுக்கு நிகர் இவங்க தான். மிதுன ராசி ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டுன்னு ஏதாவது ஒரு திட்டம் போட்டு வரானா வையுங்களேன், அவங்களே அதுல மாட்ட விட்டு இவங்க நவுந்துருவாங்க. அப்புறம் அவன் யோசிப்பான், பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், அவன் எக்கேடோ கெட்டு போகட்டுன்னு நம்ம விட்டுருக்கலாம், அவன் நம்ம சீண்டாம இருந்திருக்கலாம் இப்படின்னு உங்க எதிரிங்க வந்து யோசிப்பாங்க. பயங்கரமா திட்டம் தீட்டுவாங்க. ஆனா அது வந்து அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிற கணக்கு தான். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே சீண்ட முடியாது. தொடணும்னு நினைச்சா அவங்க வந்து 10 ஜென்மம் எடுத்துட்டு வரணும். அந்த அளவுக்கு மிதுன ராசி ரொம்ப வலிமையானவங்க. ஆனாலும் ஏங்க சர்க்கிள் இதை சொன்னீங்கல்ல, ஓவர் திங்கிங், ஓவர் திங்கிங். நல்லா கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சு கணக்கா நாங்க கரெக்டா திட்டம் தீட்டுவங்க, கரெக்டா வந்துட்டு பிளான் பண்ணி அடிச்சிருப்போம். திடீர்னு கடைசியில முடியிற நேரத்துக்கு நாங்களே கொஞ்சம் ஓவரா இது இன்னும் இப்படி பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணி விட்டுருவோம். என்ன பண்றது, மிதுனத்துடைய குணாதிசயம் இதுதான். இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ஜாலியா தான் இருக்கோம். இதுதான் மிதுன ராசியோட குணம். ஜாலின்னா நான் என்ன சொல்றேன்னா, வரக்கூடிய கஷ்டத்தையும் சரி வந்த கஷ்டத்தையும் சரி ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்கும். எதுவும் நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து தானே இருக்கீங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறவியிலே இருக்கு. ஏய் எவனா இருந்தா எனக்கு என்ன, போங்கடா அந்த பக்கம் அப்படிங்கிறவங்க தான் இவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய மிதுன ராசிக்கு தலை பார்த்திருப்பீங்க. கதவை தட்டும் வேசி யோகம். மிதுன ராசிக்கு கார்த்திகை மாதத்துடைய பலன்கள் என்ன? இந்த யோகங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு அமோகமான வாழ்க்கையை ஏற்படுத்த போகுதா? எந்த விஷயங்களை இவங்க தொடர்ந்து செய்யணும், எந்த விஷயங்களை அறவே விட்டுடணும், இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? நிச்சயம் அந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் மனசுக்கு கிடைச்சிருக்கும். சஞ்சலப்பட்ட மனசு, யோசனை யோசனை யோசனை, என்ன பண்ண போறோம், ஏன் நம்ம இப்படி பண்ணோம் அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்க ஏன் பண்ணாங்க, அவங்க ஏன் இப்படி பண்ணிருக்க கூடாதுன்றதுல வரைக்கும் திங்கிங். ஒரு விதத்துல அந்த திங்கிங் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பல நேரங்கள்ல அந்த ஓவர் திங்கிங் உங்களை வந்துட்டு தோல்வியில போய் தள்ளி இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் இந்த மாதத்துல மிதுன ராசிக்காரங்க குறைச்சிக்கணும்.
தேவைக்கு யோசிங்க, தேவையில்லாம யோசிக்காதீங்க. இந்த வேசி யோகமா அது எதனால உருவாகி இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு போய் யோசிப்பீங்க. ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் தட்சிணாயன காலம் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நமக்கு சனிக்கிழமை கார்த்திகை மாதம் தொடங்குச்சு. இந்த தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்துல நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை ஆராய்ந்து பாக்குறப்போ ரிஷப ராசியில குரு பகவானும், கடக ராசியில செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், விருச்சிக ராசியில சூரிய பகவானும், தனுசு ராசியில சுக்கிர பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீனத்துல ராகு பகவானும் கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு. இப்ப இந்த யோகம் அப்படின்னு சொன்ன இல்லையா, இந்த கார்த்திகை மாதத்துல நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு பயணமானாரு. அதே விருச்சிக ராசியில ஆல்ரெடி புதன் பகவான் இருக்கிறதுனால இவங்க இரண்டு பேருடைய கூட்டணியினால ஆதித்ய ராஜயோகம் உருவாகுச்சு. இது ஒண்ணு. அதே சூரிய பகவானால தான் இந்த வேசி யோகமும் உருவாகி இருக்கு. அதாவது இந்த மாதத்துல சூரியன் வந்துட்டு எந்த ராசியில இருக்காரோ அவருக்கு அடுத்த இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது தான் வேசி யோகம்னு சொல்லுவோம். இந்த வேசி யோகமானது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கூடிய சூரியனால உருவாக்கப்பட்டது. ஒரு நபருடைய ஜனன ஜாதகத்தை பாக்குறப்போ அந்த கட்டத்துல சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது, ராகு இருக்கக்கூடாது, கேது இருக்கக்கூடாது. இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து வேற எந்த கிரகங்கள் வந்து தனியா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தை சேர்ந்தவங்களுக்கு வேசி யோகம் பலிக்கும். இந்த வேசி யோகத்தினால என்ன பலன்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் மிக சரியா திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து வெற்றி பெறக்கூடிய அம்சத்தை தான் இந்த யோகம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்துல இந்த யோகங்களை தாண்டி இன்னொரு சிறப்பு இருக்கு. ஒவ்வொரு மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வரும். அதுவே இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது தனி சிறப்பு பெற்றது. இது நாங்க ஜோதிடத்துல திருக்கார்த்திகை நாள்னு சொல்லுவோம். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய விரதம் இருக்க, அந்த முத்துக்குமரனை வழிபாடு செய்ய முத்தான வாழ்க்கை நமக்கு அமைந்திரும். இனி கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள். இது எப்போ வருதுன்னா கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாள்ல நம்ம இப்படிலாம் வழிபாடு செய்யணுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் முதல்ல வந்துட்டு இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய பரிகாரம் சொல்லிடுறேன். கார்த்திகை மாதம் அப்படின்னாக்கா முருகப்பெருமானுக்கு உரிய நாள்னு சொல்லிட்டேன். ரொம்ப நல்ல வாழ்க்கை அமையணுங்க. முடியல, நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டோம். வெற்றி கிடைக்குமா? வெற்றிவேல் முருகனே கிடைப்பாருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்க. நல்ல மாற்றத்தை உணர முடியும். அது என்ன மந்திரம்? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்து உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சுக்கோங்க. அடுத்ததா முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி மாலை இட்டு முருகப்பெருமானுக்கே உரித்தான திருநீரை எடுத்துக்கோங்க. அந்த திருநீர்ல ஓம் நமோ குமாராய நமக அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருங்க. எழுதிட்டு அந்த அதாவது தரையில எழுதினாலும் சரி, இல்லை நீங்க ஒரு விரிப்பு வச்சு அதுல எழுதினாலும் சரி, அந்த மந்திரத்தை ஓம் நமோ குமாராய நமகன்னு நீங்க சொல்லுறப்போ அந்த மந்திரத்தின் மீது உங்களுடைய ஆள்காட்டி விரல் இப்படி போகணும். இந்த குழந்தை பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரி வரியா படிப்பாங்க இல்லையா புத்தகத்தை, அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஓம் குமாராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வச்சு வச்சு படிக்கணும். 108 முறை சொல்லிட்டு முருகப்பெருமானை நினைச்சிட்டு நீங்க அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ நல்ல மாற்றம் இருக்கும். மாற்றம் என்ன தெரியுமா? நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ, நம்ம தலைவிதி மாறாதா, நம்ம தலை எழுத்து மாறாதான்னு நினைப்போம் இல்லையா? அந்த தலைவிதியை மாற்றக்கூடிய அம்சத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். சாதாரண ஆள் இல்ல முருகப்பெருமான், புரியுதுங்களா? இந்த பரிகாரம் வந்துட்டு மிதுன ராசிக்கு ரொம்ப உடனே பலன் கொடுக்கக்கூடிய உகத்தான பரிகாரம். கரெக்டா ஃபாலோ பண்ணி பாருங்க. சரிங்க, இப்போ வந்து கார்த்திகை மாதத்துடைய பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். ஓம் நமோ குமாராய நமகன்னு நம்ம முருகப்பெருமானுடைய நாமத்தை சொன்னோம் இல்லையா? முடிஞ்சதுனாக்கா அந்த மந்திர சொல்ல 3 முறை எங்க நீங்க இந்த வீடியோ பதிவு எங்க பார்த்தாலும் சரி ஒரு பேனா எடுத்து எழுதுங்க. இல்லையா கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க. அதை சொல்லிக்கிட்டே தான், அதை உச்சரிச்சுக்கிட்டே தான் நீங்க வந்து அதில் டைப் பண்றதோ இல்லை எழுதுறதோ இருக்கணும். செஞ்சு பாருங்க. முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு மனசுக்குள்ள இப்ப வரும், இந்த செகண்ட் உங்களுக்குள்ள வரும். இப்ப கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 16 முதல் டிசம்பர் 15 வரைக்கும் சஞ்சரிக்கூடிய கிரகங்களை பொறுத்து தான் உங்களுக்கான பலன். நவகிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில இருக்கிறதும், இது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஆரோக்கியம், தொழிலு, உறவு, ஆற்றல், அதிர்ஷ்டம் எல்லா வகையிலும் கை கொடுக்குங்க. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லைங்க, அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சாதகமான அமைப்பு நிக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியசாலிங்க தான். உங்களுடைய தைரியத்தினால உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பான வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் அப்படி தொடக்கமே பாருங்க, வெற்றியோட தான் தொடங்குது. ஏன்னா வெற்றியோடு முருகனுடைய அனுகிரகம் உங்களை தொடர்ந்து வரும். சாதனை படைக்க முடியும். சாதாரண வெற்றியா இருக்காது, சாதனையாளர்களா வருவீங்க. வெற்றிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனா வெற்றிவேல் முருகனுடைய அருளாசினால சாதனை படைக்க போறீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களா வியாபாரத்துல புதிய சிந்தனைகளை செயல்படுத்தி உங்களுடைய லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. இந்த மாதம் முழுக்கவே கூலி வேலை செய்யறவங்க இருந்து என்ன பிசினஸ் வேணா பண்ணுங்க, என்ன தொழில் வேணா பண்ணுங்க, ஆணா இருங்க, பெண்ணா இருங்க, இல்ல வயசானவங்களா இருங்க, இளம் வட்டமா இருங்க, என்ன நீங்க தொழில் செய்தாலும் சரி லாபம் அதிகரிக்கும். நிதி நிலையில முன்னேற்றம் உண்டு. கழுத்து நெருக்கிற கடன் இருக்கு, 10 பைசா இல்லாம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுக்கவே வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேர்மையா நடந்துப்பாங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய ஆற்றல் வந்துட்டு அதிகரிக்கும். உங்களுடைய துணிச்சலான செயல்பாடு உங்களுக்கு மட்டும் உற்சாகத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம குடும்பத்தாருக்கே உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உற்சாகம் பரவும்.
நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய தொழில்ல மன நிறைவை தரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். எதை நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கவலையை கொடுத்துச்சோ போன மாதம் வரைக்கும், அதெல்லாம் இப்ப சரியாக போகுது. புரியுதுங்களா? குறிப்பா மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க இந்த மாதம் முழுக்கதுமே. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சிருவீங்க. நிதிநிலை சீரா இருக்க போகுது. கடன் தீரும், கஷ்டம் தீரும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் தேடி தேடி சரி செய்ய போறீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை அனுசரணையா மத்தவங்க பார்த்துப்பாங்க. முன்கோபத்தை மட்டும் மிதுன ராசி குறைச்சிக்கணும். மத்தபடி இந்த காலகட்டத்துல பிரச்சனை எதுவும் பெருசா வராது. இருக்கிற பிரச்சனையும் சரியாக தான் செய்யும். வியாபாரத்துல புதுசா முதலீடு செய்யறதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். மத்தபடி நிதி நெருக்கடி அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்துல இல்லை. சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்களுக்கு கூட நல்ல வருவாயை பார்க்க முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே சுலபமா சரி செஞ்சிருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு தான் மொதல் ரிக்வஸ்ட், தினந்தோறும் முருகனை வழிபாடு செய்ய குடும்பத்துல நன்மைகள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். மங்களகரமான செய்திகள் மட்டுமே உங்க காதுக்கு வரும். இப்ப பார்த்த பொது பலனே மிதுன ராசிக்கு ஒரு மாதிரி மன நிறைவை கொடுத்திருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரம் இருக்கக்கூடிய 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவா மிதுன ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அறிவு, துணிவு, இதுதான் இவங்களுடைய அடையாளம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. குரு பகவான் வக்கரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவானால உங்களுடைய செல்வாக்கு உயரும். குரு ஒதுங்கினாரா சனி எழுறாரு, உங்களுக்கு தொல்லை கொடுக்க இல்ல, உங்களை தூக்கி பிடிக்க. பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கு தொழில் வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியா மாறும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். போட்டியாளர்கள் பலம் இழந்து காணப்படுவாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். இப்படி வேண்டுதல்கள் நிறைவேறும். இதனால கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மத்தவங்களால கவனம் சிதறாம நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திப்பீங்க. ஆனா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரை சரி செய்யணும்னாக்கா முருகப்பெருமான வழிபாடு செஞ்சா போதும், அதுவும் சரியாயிடும். முக்கியமா டிசம்பர் 4ஆம் தேதி உங்களோட ராசிநாதன் புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால எந்த விஷயத்தை செய்யறதாலும் சரி அது வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். ஆனா பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமா இருக்கும், புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல ரொம்ப கவனமா இருங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் வந்து டிசம்பர் 4, 5 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் 23, 27, டிசம்பர்ல 9, 14. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அனுதினமும் முடியாதவங்க சனிக்கிழமையிலாவது சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும், இதுதான் இவங்களோட பிறவி குணம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். நினைச்ச வேலை நினைச்சபடியே நடக்கும். எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்துல இருந்த தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசாங்க வேலை செய்யறவங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். சனி பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்த நெருக்கடிகளை விலகிக்கிறார். வருமானத்தை பல வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படும். எவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். குடும்பத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். குறிப்பா வண்டி வாகனங்கள்லாம் வாங்கி உங்க வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. பெரிய மனுஷங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலையை அவங்கள வச்சு நடத்திக்க போறீங்க. கோயில் வழிபாட்டுல ஈடுபடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் 5, 6 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 22, 23, டிசம்பர்ல 4, 13, 14. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய கைவிட்ட காரியங்களை கூட உங்க கைக்கு வந்து சேரும். வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அதனுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குரு பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது வீண் செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கும், அலைச்சல்களை குறைக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாதம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறார். எல்லா வகைகளிலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திறமைகள் வெளிப்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உண்டாகும். உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பாகிஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 3, 6, 11 இந்த 3 இடத்துல விழுகிறதுனால தைரியமா இருக்க போறீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பாதிப்புகள் விலகும். வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். குறிப்பா தெய்வ அருளும் பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய பாதை தெரியும். தடைப்பட்ட வேலை கூட கடகடா நடக்கும். மாசத்துடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. நீங்க தொடங்கக்கூடிய எல்லா வேலையுமே பொன்னா மாறும்.
உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். நினைச்ச வேலை நடக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். ஒரு சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்றவங்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இந்த கூலி வேலை செய்றவங்க கூட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில சின்ன சின்ன நெருக்கடி இருந்தாலும் பிற்பகுதியில படிப்புல அக்கறையும் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் 6. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் மாதம் 23, 30, டிசம்பர்ல 3, 5, 12, 14. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் என் பக்கத்துல இருக்காருன்னு. மிதுன ராசிக்காரங்க இப்ப நீங்க சொல்லுங்க, யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல நிலைக்கு வர போறீங்க. நல்லதே நடக்க போகுது. கடவுள் உங்க பக்கத்துல இருக்காரு. உங்க கையை கெட்டியா பிடிச்சிட்டு நிக்கிறாரு. நீங்களும் விட்டுடாதீங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு நம்ம பேசியிருக்கோம், என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பெருசா நீங்க ஒத்த பைசா செலவு பண்ண வேணாம். கடவுளை நம்புங்க. முழுமையான பக்திக்கு முழுமையான பலன் உண்டு. யாரையும் நம்பி நம்ம ஏமாந்துருக்கோம். கடவுளை நம்புங்க, நல்ல மாற்றம் வரும். அதுவே உங்களுக்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டம் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டம் விலகட்டும். கடவுள் உங்களுக்கு துணை வரட்டுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.